வணக்கம் பாபாஜி.
வணக்கம், வாருங்கள்.
பாபாஜி, தங்கள் தியானம் முடிந்து விட்டதா?
அதற்கு முடிவேது? இந்த சரீரத்திற்கான இன்றைய கடமை மட்டும் முடிந்தது.
மன்னிக்க வேண்டும், தவறாக கேட்டுவிட்டேன். ஆனாலும் தெளிவான பதிலை கூறினீர்கள்.
குழப்பம் இருந்தால்தானே தெளிவது கடினம். எப்பொழுதும் எல்லா விஷயங்களிலும் தெளிவாக இருந்துவிட்டால் நம்மிலிருந்து வெளிப்படும் அனைத்தும் தெளிவாகத்தான் இருக்கும்.
நன்றாக சொன்னீர்கள் பாபாஜி. ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சாஸ்திரிகளே?
இன்றுதான் சிவராத்திரி. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நாள்.
ஓ, அந்த நாளும் வந்துவிட்டதா?
ஆம், இன்று விடிய விடிய இந்த ஊரே விழித்திருக்கும். ஆலயத்திலும் அபிஷேக ஆராதனைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
அறிவேன். எதற்காக நான் இந்த தோடிபுரம் வந்தேனோ அந்த நாள் இன்று.
ஆம், இன்றுதான் இந்த ருத்ரவீணையை கோவிலில் ஒப்படைக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள்.
உண்மைதான். அதுதானே என் குருநாதரின் கட்டளை.
என்ன செய்யப் போகிறீர்கள் பாபாஜி? இந்த அதிசயம் இனி சிவன் கோயில் சொத்தா? இல்லை, அன்று நான் விருப்பமுடன் கேட்டது போல் இது தொடர்ந்து இசைக்கப்பட்டு ஊருக்கும் உலகுக்கும் பயன்பட போகிறதா?
தெரியவில்லை. எனக்கே மனதில் குழப்பமாகத்தான் இருக்கிறது.
குழப்பம் என்று தாங்களா கூறுகிறீர்கள்? இல்லை, அனைத்து விஷயங்களிலும் தெளிவாக இருந்துவிட்டால் குழப்பத்திற்கு இடம் ஏது என்று கேட்ட தங்களுக்கா இந்த விஷயத்தில் குழப்பம்?
நான் கூறிய தெளிவு இந்த உலக விஷயங்கள் சார்ந்தது. ஆனால் இந்த வீணை ஒரு இறை பொருள். இது இப்பொழுது என்னை சோதித்துக் கொண்டிருக்கிறது.
உங்களை இந்த வீணை சோதிக்கிறதா? என்ன சொல்கிறீர்கள் பாபாஜி? புரியவில்லையே.
ருத்ர வீணையை ஆலயத்தின் சொத்தாக்கிவிட்டு திரும்ப வேண்டும் என்பதுதான் என் குருநாதரின் கட்டளை. அதற்காகவே இமயத்திலிருந்து வந்தேன். ஆனால் வந்த இடத்தில் அவரது கட்டளையை மீறி என்று தினம் தினம் இதனை வாசிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை உருவாக்கிவிட்டேன். ஆலயத்தில் ஒப்படைத்து விட்டால் எவ்வாறு வாசிப்பது? இரண்டுமே குருநாதரின் கட்டளைதான். அதனை எவ்வாறு ஈடேற்றுவது என்பதுதான் தெரியவில்லை.
அடடா, ஒரு குழந்தைக்கு இரு தாய்கள் உரிமை கொண்டாடுவது போல் இருக்கிறதே தங்கள் நிலைமை. இதை எப்படி சமாளிக்கப் போகிறீர்கள்?
எதையும் நான் செய்கிறேன் என்று எண்ணினால்தான் அது சுமையாகத் தெரியும். என்னுள்ளிருந்து அவன் செய்கிறான் என்று நினைத்துவிட்டால் அதுவே சுவையாகிவிடும்.
அப்படியானால்
என்னை படைத்து எனக்குள் உயிரையும் விதைத்து எனக்கு ஒரு கடமையை தந்தவன் இறைவன். அவன் இனியும் வழிகாட்டட்டும், காட்டுவான் என்றும் நம்புகிறேன்.
எண்ணி பதினெட்டே நாள் இந்த தோடி புறத்தோட மோடி மயக்கங்கள் அத்தனையும் நீங்கி எல்லாம் வெட்ட வெளிச்சமாக போறது. இனி ஒரு நாள் கூட சுவாமிநாதன் இந்த ஊர்ல தங்கக்கூடாது.
என்ன செய்யறோன்னு பாருங்க. ஆனா மோசமா எது நடந்தாலும் இனி அதுக்கு நான் பொறுப்பில்லை.
பாபாவுக்கா? எந்த காலத்துல பாபா வந்து இதெல்லாம் சாப்பிட்டிருக்காரு?
இப்படி யாருக்கும் ஆயிடக்கூடாது தானே ஒரு காவல்காரங்களா நானும் என் குடும்பமும் இருந்துட்டு இருக்கோம். உங்களோட இந்த அவசர புத்தி தெரிஞ்சதுனாலதான் அந்த காலத்துலயும் உங்க காதலை நான் ஏத்துக்கல.
நீங்க தினமும் ரகசியமா ஒரு கூடையை தூக்கிட்டு போவீங்க, நாங்க என்ன ஏதுன்னு கேட்க கூடாதா?
சாமிநாதா, இப்ப நீ எதுவும் பேசாதடா, உனக்கு எதுவும் புரியாது. இவரை முதல்ல தூக்கு போலாம்.
ராகமந்திரம் இதெல்லாம் உருதுல இருந்துச்சு, எப்படி தமிழா மாறிச்சு? ருத்ரவீணை, இதை ருத்ரர்களே இனி மீட்ட முடியும். குபேர நிதி இந்த இசைக்கருவி, ருத்ரன் அல்லாதார் இதை தேடச் செயலற்று போவார்.
என்ன சாமிநாதா, அப்பாக்கு என்னாச்சு? என்னம்மா அது, என்ன இப்படி திடுதுப்புன்னு?
போகாத வழியில போனா ஆகாததெல்லாம் ஆகுதுன்னு செய்யும்.
என்னம்மா சொல்ற, கொஞ்சம் புரிய முடியா சொல்ல.
என்னத்த சொல்வேன், எதை சொல்லிதான் என்ன புண்ணியம்?
இப்பதான் போலீஸு லாக்கப்புன்னு ஒரு சிக்கல் முடிஞ்சது, அதுக்குள்ள இதுவா? நம்ம ஊர்ல எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் இந்த மாதிரி ஒரு சோதனை வந்ததே இல்லை.
பாத்தீங்களா சாமி, பாத்தீங்களா இவர? எதனால நான் சொல்லாமலேயே தெரியும். இப்ப என்ன பண்ண போறீங்க?
பதட்டப்படாதீங்கம்மா, எல்லாத்துக்கும் முடிவுன்னு ஒன்று இருக்கு.
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கப்படாது. நீங்க வரத்துக்கு முந்தி வர இந்த தோடிபுரத்துல எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. இப்ப என்னடான்னா புதையெல்லாம் கரியா மாறி இருக்கு. முந்நூறு வருஷமா எங்க ஆத்துல சர்ப்பக்காவில இருந்த புஸ்தகம் காணாம போயிடுத்து. ஒழுங்கா கோயில்ல வாசிச்சுட்டு இருந்த இவரையும் இப்ப வாசிக்க முடியாத மாதிரி பண்ணிட்டேன்.
கர்மம் என்ன சொல்ற நீங்க? தாயே ஜெகன்மாதா, நான் ஒரு பாவம் அறியாதவன்.
மன்னிக்கணும், அப்படி என்னால நினைக்க முடியல. நீங்க ஒரு பாவம் அறியாதவரானா உங்க சக்தியால இவரை பழைய கல்யாண சுந்தரமா ஆக்கணும்.
ஆக்குறேன், நிச்சயமா ஆக்குறேன். நாளுக்கு நாள் சோதனைகள் அதிகரிச்சுட்டே போறதே தவிர நான் கொஞ்சம் கூட அசரல.
கல்யாண சுந்தரம் ஒரு நாள் கூட கோயில்ல வாசிக்காம இருந்ததே இல்லை. எனக்கு தெரிஞ்சு முந்நூறு வருஷமா இவா குடும்பம் தான் வாசின்னு இருக்கு. அதுக்கு இப்ப அடி விழுந்துருச்சே.
கவலைப்படாதீங்க, நாளைக்கு இவருக்கு பதிலா என் பையன் சாமிநாதன் நாதஸ்வரம் வாசிப்பான். எங்க உரிமைய எந்த நிலைமையிலையும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
இப்போ இதெல்லாம் முக்கியம் இல்லை. இவரை முதல்ல டாக்டர் கிட்ட காமிக்கிற வழியை பார்ப்போம். சுவாமி வா, பானு போய் கூட்டுன்னு வரலாம்.
நான் அங்கே வர விரும்பலப்பா, நீ போயிட்டு வா.
என்னடா நீ வேற? பானு, உன்னை பக்கம் தான் வந்துட்டு இருந்தேன். சுவாமி அப்பாக்கு என்னாச்சுன்னு பாரு.
தெரியும், அம்மா தான் என்ன அனுப்பி வச்சாங்க.
சாமி, இவரை நியூராலஜிஸ்ட் கிட்ட காமிக்கிறது பெட்டர் நினைக்கிறேன்.
இந்த நேரத்துல நியூராலஜிஸ்ட் எங்க போய் தேடுறது? இவரை எப்படி கூட்டின்னு போறது?
தஞ்சாவூர்ல எனக்கு தெரிஞ்ச டாக்டர் குரு பிரசாத்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ரொம்ப ஃபேமஸ். வேணும்னா நானும் கூட வரேன்.
பானு, ஒரு நிமிஷம்.
என்ன சாமி?
என்ன பானு, எங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு உன்னால கண்டுபிடிச்சு சொல்ல முடியாதா?
அது ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
மண்ணாங்கட்டி, அவர் ராணி பங்களாக்கு போனதுனால தான் இப்படி ஆச்சு. உங்க அம்மாவுக்கு எல்லாம் தெரியும். அவங்க எதுவும் சொல்லல உங்ககிட்ட?
இல்ல.
ச்சே. ஆ, அந்த ராக புத்தகம் இருக்குல்ல, அதுல உருதுல எழுதினதெல்லாம் அப்படியே தமிழ மாதிரி இருக்குப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, அந்த பாம்பு வேற எங்க வீட்லயே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரே கண்ணாமூச்சியா இருக்கு.
என்ன சுவாமிநாதா, என்னது என்னது கண்ணாமூச்சி, என்ன செய்தி?
அது அது வேற விஷயம்.
என்னை பத்தி நன்னா தெரிஞ்சும் இப்படி மென்னு துப்புற பத்தியா?
தெரிஞ்சும் ஏன் சாமி வாயா போடுங்கிறீங்க? தயவுசெய்து போங்க, நாங்கள் கொஞ்சம் தனியாக பேசணும்.
ம் ம்
சங்கரா வா. சங்கரா, இதை உபாசகர் கவனிச்சிட்டாரு. இனிமே இது இங்கே இருக்கிறது சரியில்லைன்னு எனக்கு தோணுது. என்ன சொல்ற?
விடு, இதை பற்றி நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல பானுவோட தஞ்சாவூர் கிளம்புற வழியை பாரு.
ஆமா சாமி, குருபிரசாத் ஒன்றும் சாதாரண டாக்டர் இல்ல. நீ சீக்கிரம் கிளம்பு, அவர் கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
டாக்டர் குரு பிரசாத்.
என்னப்பா மழை வர மாதிரி இருக்கு, டாக்டர் எப்படி கூப்பிட போறாரு, என்ன பண்ண போறாரு?
ம், நீங்கள் தான் பெரிய உபாசகராச்சா. இந்த லட்டு முறுக்கெல்லாம் வர வைக்கிற மாதிரி ஒரு காரை வர வைங்க பார்ப்போம்.
அவ்வளோதானே? ம்.
தேவையில்லை, அதான் நானே வந்துட்டேனே.
Hello doctor.
Hello.
நீங்க எப்படி இங்க?
இப்போ அதுவா முக்கியம்? ஆ, can I see the patient?
ஆ ஆ வாங்க.
எல்லா சக்திகளையும் ஒரே சமயத்தில் விரயம் பண்ணிடக்கூடாது. சிலது இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கே தேவைப்படலாம். பயப்படும்படியாக ஒன்றும் இல்லை. ஆனால் பயந்ததுனால தான் இந்த நிலைமை. எதையோ பார்க்கக்கூடாத பார்த்துருக்காரு. It's okay. சரியா பதினெட்டு நாள். சாரி, I'm sorry, அதில் தான் ஒரு நாள் போயாச்சே. இன்னும் பதினேழு நாள். பதினேழு நாளைக்கு பிறகு என் கடமையும் முடிஞ்சிடும், இவரும் சகஜமாக நடமாட ஆரம்பிச்சிருவார். அதுவரை யார் இவரை எந்த நிலைமையிலையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. அமைதியாக படுத்திருக்கிறது தான் இவருக்கு நல்லது, ஏன் எல்லாருக்கும் நல்லது. ஆ, பானு நான் கிளம்புறேன்.
சார், ஆ ஓகே.
எதுனா எனக்கு ஃபோன் பண்ணுமா? கிளம்புங்க. அவர் நிம்மதியாக தூங்கட்டும். அவர் நிலைமை உங்களுக்கெல்லாம் ஒரு பாடம். அதாவது எச்சரிக்கையாக உடம்ப பாதுகாத்துக்கணும்னு சொல்ல வரேன். பார்த்து ஒழுங்கா ஊர் போய் சேர வழியை பாருங்க. இல்லை வீல் சேர்ல போக வேண்டியிருக்கும்.
ஒரு நிமிஷம்.
இந்த ஆகாசமே இடிஞ்சி என் மேலே விழுந்தாலும், கல்யாண சுந்தரம் மாதிரி எனக்கு உதவி பண்ணுறவன் அத்தனை பேரும் மோட்டமாகி நொண்டி ஆனாலும் என் முயற்சியிலேருந்து நான் பின்வாங்க போகிறது இல்லை. இது சாதாரண முயற்சி இல்லை சுவாமி, அசுர முயற்சி. நானும் உபாசகன் வடிவில் வந்திருக்கிற ஒரு அசுரன். கேள்விப்பட்டிருப்பில புராணத்தில் அசுராலெல்லாம் கடும் தவம் இருந்து பகவான் கிட்ட வரம் வாங்கினவன். அதே மாதிரி அம்பாள் கிட்ட வெற்றிங்கிற வரம் வாங்கினவன் நான். ஞாபகம் இருக்கட்டும்.
அம்மா, பானுமா வந்துட்டு இருக்காங்க.
அம்மாடி, எப்படி இருக்காரு அந்த மனுஷன்?
ம், இருக்காரு. அம்மா, நீ தான் தஞ்சாவூர்ல இருக்கிற நியூரலஜிஸ்ட்க்கு தகவல் கொடுத்தியா?
நானா? இல்லையே,
அப்ப எப்படி அவர் அங்க வந்தாரு?
எனக்கு தெரியாது. அது சரி, அவர் எப்படி இருக்காரு முதல்ல அதை சொல்லு.
இருக்காரு. ஸ்பைனல் கார்ட்ல படக்கூடாத இடத்துல பட்டதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு. சரி, அவருக்கு எப்படி அடிபட்டுச்சு?
தெரியாது.
என்னம்மா சொல்ற? நீ தானே அப்ப அங்க இருந்த?
பானு.
என்ன பானு, என்ன நடந்தது அது முதல்ல சொல்லு.
இதுக்கெல்லாம் பதில் ஒருத்தருக்கு தான் தெரியும், அது நான் இல்லை,
அந்த பதில் தெரிஞ்ச நபர் யாரு?
பாபா.
பானு, நீ இப்ப என்ன கேள்வி கேட்டாலும் உனக்கு நீ எதிர்பார்க்கிற பதில் இப்ப கிடைக்காது. இன்னும் பதினேழு நாள் பொறுத்துக்கோ, எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
முதல்ல நூத்தி எட்டு நாள் என்ன, அப்புறம் நூறு தொண்ணூறும் குறைச்சிக்கிட்டே வந்து இப்ப பதினேழு நாளுங்கிற. உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல பாட்டி.
உன்னால என்ன, என்னையே எனக்கு புரியாதப்போ வேற யாருக்கடி புரிய போகுது?
போதும் பாட்டி, எப்ப பாரு உனக்கு நாள் கணக்கு சொல்றத வழக்கமா போச்சு. பாவம் பாட்டி அந்த சாமிநாதன், அவங்க குடும்பத்துக்கு அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்கு.
பொடி பைத்தியம்.
நம்ம குடும்பத்து மேல விழாத அடியா மத்தவங்க குடும்பத்து மேல விழ போகுது.
அது என்னன்னு தான் சொல்ல.
ஏய் பானு, பதினேழு நாள் பொறுத்துக்கோ, ருத்ரன் வந்துடுவான், எல்லாம் சரியா போயிடும்.
இத பாரு, இன்னொரு தடவை ருத்ரன் வருவான்லாம் பேசாத. முதல்ல அந்த ருத்ரன் யாருன்னு சொல்லு, இல்ல அவன் எப்ப வருவானாது சொல்லு.
பானு, தேவையில்லாத வார்த்தைகளை கொட்டாத. நான் சொல்றேன், ருத்ரன் வந்தாச்சு. உனக்கும் அவனை தெரியும், அவனுக்கும் உன்னை தெரியும்.